கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய கரம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக மீகாவின் புத்தகம் இரண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார், கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அருமையான ஒரு வாக்குத்தத்த வசனத்தை இந்த நாளிலே நாம் வாசிக்க கேட்டோம். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன் முன்னாக நடந்து போவார் என்று நாம் இங்கே பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய ஜனமே, நம்முடைய ஆண்டவர் தடைகளை நீக்கி போடுகிறவர். என்னை உங்கள் வாழ்க்கையில, என்னுடைய வாழ்க்கையில எவ்வளோ தடைகள் மாறி மாறி வருகிறது. நம் வாழ்க்கையில் முன்னேறாதபடி நம்மை நெருக்குகிற அநேக தடைகள் நம்மிடம் காணப்படுகிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து தேவனர்களை மீட்டு அழைத்து வரும்பொழுது எவ்வளவோ தடைகளை அவர்கள் கடந்து வந்தார்கள். ஒவ்வொரு தடைகளிலும் தேவன் அந்த தடைகளை நீக்கி லட்சக்கணக்கான மக்களுக்கு முன்பாக நம்முடைய ஆண்டவர் நடந்து வந்தார் என்று நாம் வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, அவர்கள் வாசலால் உட்பிரவேசித்து ராஜா அவருக்கு முன்னதாக நடந்து போவார் என்று நாம் வாசிக்கிறோமே. அவர்கள் வாசலால் உட்பிரவேசித்தார்கள். பிரியமானவர்களே, ஏன் நம்முடைய வாழ்க்கையில் தடைகள்? ஏன் உங்கள் வாழ்க்கையில், என்னுடைய வாழ்க்கையில் நம் ஆவிக்குரிய ஜீவத்தில் வளர முடியாதபடி, ஒருவேளை உங்கள் குடும்பமாக இருக்கலாம், குடும்பத்தில் தடை இருக்கலாம், உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் தடை இருக்கலாம், திருமண காரியத்தில் தடை இருக்கலாம், படிக்க முடியாதபடி பணம் தேவை என்ற பணம் இல்லை என்ற ஒரு தடை இருக்கலாம், வியாதி என்ற ஒரு தடை இருக்கலாம், பலவிதமான தடை இருக்கலாம். ஏன் தடைகள்? பிரியமானவர்களே, நானே வாசல், ஒருவன் என் வழியாய் உட்பிரவேசித்தால் அவன் உள்ளும் புறமும் மேய்ச்சலை கண்டடைவான் என்று சொன்னாரே. நானே வாசல் என்று சொன்ன ஆண்டவர், அந்த வாசல் மூலமாக நாம் உட்பிரவேசித்து ஒவ்வொரு நாளும் வரும்பொழுது நம் வாழ்க்கையில் வரக்கூடிய எவ்வளவு பெரிய தடையாக இருந்தாலும் தேவன் அந்த தடையை மாற்றி போடுவார். பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வந்த தடை எவ்வளவு பெரிய தடை, அதை செங்கடல் நினைத்து பார்த்திருக்க மாட்டார்கள். மோசேக்கு தெரியாது. ஆனால் மோசேக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, ஆண்டவர் இந்த தடை நீக்குவார் என்ற நம்பிக்கை இருந்தது. கலங்கி தவித்து முறுமுறுத்து கொண்டிருந்த அந்த இஸ்ரவேல் ஜனங்களை மிகப்பெரிய தடையாகிய அந்த செங்கடலை இரண்டாக பிளந்து வழியை உண்டு பண்ணினாரே, அந்த மக்களை காப்பாற்றினாரே, அதே ஆண்டவர் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். நம்முடைய தடைகளை நீக்க அவர் வல்லவராக இருக்கிறார். நான் பண்ண வேண்டிய ஒரே காரியம் பிரியமானவர்களே, வாசலால் உட்பிரவேசிக்க வேண்டும். நானே வாசல் சொன்ன இயேசுவின் வழியே நாம் ஒவ்வொரு நாளும் உட்பிரவேசிக்க வேண்டும், ஒவ்வொரு நாளும் வாழ வேண்டும். அப்பொழுது உள்ளும் புறமும் வீட்டிலும் வெளியிலும் நாம் செழிப்பாக இருப்போம், மேய்ச்சலை கண்டறிவோம். பிரியமானவர்களே, எனவே கலங்க வேண்டாம், தேய்க்க வேண்டாம். உங்கள் தடைகளை நீக்கி போடுகிறவர் உங்களுக்கு முன்பாக நடந்து செல்கிறார். அவரை பின்பற்றுங்கள், அவரோடு கூட வாழுங்கள், அவரை சார்ந்து வாழுங்கள். நிச்சயமாய் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பின் ஆண்டவரே, இந்த வேளைக்காய் ஸ்தோத்திரம் சாமி. இந்த செய்தியை கேட்டு உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. நீ தடைகளை நீக்கி போடுகிறவர். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் எவ்வளோ தடைகள் இருக்கலாம், செங்கடலை போன்ற ஒரு தடை இருக்கலாம், மலை போன்ற பிரச்சனை நம் தடை இருக்கலாம். ஆண்டவரே, எப்படிப்பட்ட தடை இருந்தாலும் அதை நீக்கப்படும் இடத்தில் வல்லமை உண்டு ஆண்டவரே. நான் ஒரு நாளும் உமக்குள்ள பிரவேசித்து ஆண்டவரை வாழ கிருபை தாரும். இந்த செய்தி கேட்ட பிள்ளை ஆசீர்வதிங்க. கஷ்டங்கள் பாரங்கள் எல்லாத்தையும் நீக்கி, தடையை நீக்கி உம்முடைய பிள்ளைகளினாலே பாதுகாத்து கொள்ளும்படியாய் இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே. ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.